அனைவருக்கும் வணக்கம். திருவாசகத்தை படித்தால் உள்ளம் இலகும், உயிர் உருகும். கரும்பு சாற்றில் தேன் கலந்து பால் கலந்து கனியின் சுவை கலந்து இனிக்கும் திருவாசக பாடல்கள் உயிரில் கலந்து உவகை தரும் என்று ராமலிங்க வள்ளலார் கூறினார். மேலும் அவர் திருவாசகத்தில் சிவத்தை உணர்ந்ததால் அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை என்று நம் இறைவனை போற்றினார். இறைவன் கேட்ட தமிழ் வாசகம் மணிவாசகரின் திருவாசகம். அத்தகைய சிறப்புமிக்க திருவாசகத்தை பற்றியும் மாணிக்க வாசகரை பற்றியும் முழுவதுமாக கூறுவது எளிதன்று. எனவே மாணிக்க வாசகரின் வாழ்க்கை வரலாற்றை ஒரு சிறு முன்னுரையாக இந்த பதிவில் பார்ப்போம். மாணிக்க வாசகர் சைவ சமய குரவர்கள் நால்வருள் ஒருவராவார். முந்தைய மூவரான திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் தேவாரம் பாடியருள இவர் பாடிய பாடல்களாவன திருவாசகமும் திருக்கோவையாரும் ஆகும். திருநாவுக்கரசர் பாண்டிய நாட்டில் சம்புபாத சிறுதர் ஞானவதி தம்பதியருக்கு மகனாய் தோன்றினார். இவரது இயற்பெயர் திருவாத ஊரார். திருவாத ஊரர் 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சிறந்த சிவபக்தரான இரண்டாம் வரகுணவர்மன் காலத்தைச் சேர்ந்தவர். இவர் அரிமர்த்தன பாண்டிய மன்னனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார். இவர் 63 நாயன்மார்களுள் ஒருவராக வரவில்லை. மேலும் சுந்தரரின் திருத்தொண்டர் தொகையில் இவர் இடம்பெறவில்லை. எனவே இவர் சுந்தரர் காலத்திற்கு பின்பட்டவராக இருக்க வேண்டும். திருப்பெருந்துறையுறை சிவனே மற்றும் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க எனும் வரிகளின் மூலம் நாம் நம் தமிழ் மொழியின் அருட்திறத்தையும் வாத ஊரார்க்கும் இறைவனுக்குமான நெருக்கத்தையும் உணரலாம். மணிவாசகர் ஞான நெறியை பின்பற்றி தன்னுடைய 32வது வயதில் ஆனி மகத்தன்று சிதம்பரத்தில் முக்தியடைந்து சிவனடி சேர்ந்தார். சிவபுராணத்தில் 32வது வரியில் மணிவாசகர் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என்று பாடியுள்ளது விந்தையிலும் விந்தை. நன்றி.